என் அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த காலத்தில் எங்களுடைய ஆடையினுடைய புதிய நடைமுறைகளினால் தொழுகிற சந்தர்ப்பத்தில் ஒரு தவறை நாங்கள் செய்கிறோம். தொழுகையிலே இருப்பிலே கடைசியில் நாங்கள் அத்தியாயத்தில் இருக்கிற போது எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். எவ்வாறு இருப்பது? எங்களுடைய பிற்தட்டில் நாங்கள் இருக்க வேண்டும். எங்களுடைய பிற்தட்டு நிலத்தில் பட வேண்டும். எங்களுடைய வலது காலை நாங்கள் மடித்து அந்த வைத்திருப்போம், பாதத்தை நட்டு வைத்திருப்போம். இடது கால் அது மடிக்கப்பட்டு அந்த வலது காலினுடைய அந்த கெண்டை காலு கீழால் வந்திருக்கும். இது நமக்கு தெரிந்த இருப்பு, அதாவது கடைசி அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய இருப்பு. இதில் எங்களுடைய கால்பாதம் அதாவது நட்டி வைக்கப்பட்டிருக்கும். அது மாதிரியாக எங்களுடைய பித்தட்டு நிலத்தில் இருக்கும். ஆனால் இன்று எங்களுடைய ஆடைகள் இறுக்கமான ரவுசரை நாங்கள் போடுவதால் அதை போடுகின்ற போது எங்களுக்கு அந்த மாதிரி இருக்க முடியாது இருக்கிறது. இறுக்கமான ரவுசர் போடுவது வாஜிபா கிடையாது, சுன்னத்தா அதுவும் இல்லை. ஆனால் தொழுகையில் ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல்லு கமா ரைத்தி மூனி உசல்லி, நான் தொழும்போது என்னை கண்ட மாதிரியே நீங்கள் தொழுங்கள். அப்போ நம்ம தொழுகிறது ரசூலுல்லாஹ் காட்டின முறைப்படியாக இருக்கணும். அப்போ நம்ம இருக்கிற இருக்க வேண்டிய இருப்புக்கு அந்த முறையான இருப்புக்கு தடையாக இறுக்கமான ரவுசர் இருந்தால் நாம் இருப்பை மாத்திரம் இல்லை, ஏண்டா இருப்பு அப்படித்தான் இருக்கணும். ரவுசரத்தான் நாங்கள் என்ன செய்யணும், அந்த இறுக்கமாக இல்லாமல் தொளதொளப்பாக அதை ஆக்கிக்கொள்ள வேண்டும். தொழுகையினுடைய முறைக்கு தடையில்லாத முறையில் அந்த உடுப்பு இருக்க வேண்டும். எங்களுக்கு அதை பற்றி எண்ணம் இல்லை. தொழுகையில் பேணுதல் இல்லாதால நாங்கள் ஃபெஷன் என்ற அடிப்படையில் ஆடை அலங்காரம் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்தால் எங்களுடைய தொழுகை இருக்க வேண்டிய முறைப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த முறைப்படி தொழ முடியாமல் போய்த்திரும். ஆனால் அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களும் தாங்கள் தொழுகின்ற போது எப்படி தொழ வேண்டும் என்று சொல்லப்பட்டதோ அதற்கு தடையாக உங்களுடைய ஆடைகளை அமைத்துக் கொள்ளாதீர்கள். வீட்டை இருக்கிற போது நீங்கள் சாரண உடுத்திருப்பீர்கள், அது லேசாக இருக்கும். பள்ளிவாயலுக்கு வருகிற போது இந்த மாதிரியான இறுக்கமான ரவுசர்கள் அது உங்களுக்கு நாம் பள்ளிகளில் அதிகமாக பார்க்கின்றோம். அவர்கள் அந்த மாதிரி சுன்னத்தான முறைப்படி இருக்க முடியாமல் கடுமையாக கஷ்டப்படுகிறார்கள். சில நேரம் கடும் இறுக்கமாக இருந்தால் அவர்கள் அந்த இருப்பை இருக்க விரும்பினால் அப்படி கெளிஞ்சிருக்க வேண்டி வருகிறது. கெளிகிற போது அடுத்தவருக்கு டிஸ்டர்பாக இருக்கிறது. எனவே உங்களுடைய இருப்பு சுன்னத்துக்கு நேர்பாட நபி வழி காட்டின மாதிரி அமைவதென்பது, தொழுகை முறையாக அமைவது என்பதுதான் அவசியம் என்பதால் அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய ஆடைகளை அமைத்துக் கொள்ளுமாறு மிக தயவாய் உங்களிடம் வேண்டிக் கொள்கிறேன். இல்லை என்றால் உங்களுடைய தொழுகை குறை உள்ளதாக ஆகிவிடும். மறுமையில் நாம் கை சேதப்பட வேண்டி வரும். இதை புரிந்து நடக்க அல்லாஹ் நல்லருள் பாலிப்பானாக.